விஜய் தனது பனையூரில் வைத்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கொடுத்தது சரியா, இல்லை அவர் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து உதவிகள் செய்திருக்க வேண்டுமா என TNnews24 களத்திற்கே சென்று மக்களின் கருத்தை கேட்டது. அப்போது சாமானிய மக்களோடு மக்களாக இருக்கும் ஆட்டோ ஓட்டுநர் கொடுத்த பேட்டி பலரது மனதின் வெளிப்பாடாக அமைந்திருக்கிறது. மண்டபத்தில் வைத்து பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்தது தப்பு, நேரில் தான் சென்று பார்க்கணும். முதலில் நானே விஜய் ரசிகன் தான், ஆனால் அரசியலில் நடிகர்களுக்கு வாக்கு போட மாட்டேன். அரசியல் என்றால் படித்தவர்கள் வரணும், அவர்கள் வந்தால்தான் நிச்சயம் முன்பே கணித்து மக்களுக்கு நலத்திட்டங்களை கொடுக்க முடியும். விஜய்க்கு அரசியல் தெரியவில்லை என விளக்கமாக இன்னும் சில விஷயங்களை குறிப்பிட்டார். அவர்களிடம் படித்தவர்கள் என்றால் எந்த தலைவர் என நாம் கேட்க, அதற்கு பலரும் annamalai மற்றும் anbumaniramadoss ஆகியோரின் பெயரை குறிப்பிட்டதும் குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் ஒப்புக்கு கூட எதிர்க்கட்சியாக மக்கள் அதிமுகவை பார்க்கவில்லை என்பதும் தெளிவாக தெரிய தொடங்கி இருக்கிறது. இதோ அந்த வீடியோ.
நிவாரணம் கிடையாது. அது
ம். அது எப்படி, என்ன நிவாரணம்?
அது என்ன வெள்ள நிவாரணமே கிடையாது. அது சொந்த ஒரு விளம்பரத்துக்காக தனிப்பட்ட முறைமா செய்யறது தான் அது. வெள்ள.
நடிகர் விஜய் வந்து நேற்று அப்படிதான் கொடுத்துருக்காரு.
ஆமாம், நான் கூட பார்த்தேன் சோசியல் மீடியாவில்.
ம். மக்களை போய் களத்தில் பார்க்க பனையூர் அவர் இதில்
ஏதோ ஒரு கல்யாண மண்டபத்தில் பார்த்து. ஆமாம், அதுதான் இருக்குது. அது சரி கிடையாது.
ம்.
வெள்ள நிவாரணன்றது மக்களுக்கு, பாதிப்பட்ட மக்களுக்கு நேராக போய் அது கொடுக்கறது தான் வெள்ள நிவாரண நிதி. ஆமாம்.
ஏன் இந்த மாதிரி பண்றாரு? மக்கள் களத்தில் அரசியல் இது அறிவிச்சிட்டாரு, கொள்கை அறிவிச்சிட்டாரு, மக்களுக்கு ஒரு பிரச்சனையை போய் களத்தில் பார்க்க மாட்டாரு.
ம். அவர் என்ன பண்ணிட்டாரு, அவங்க விஜய் கட்சிக்காரங்களா சேர்த்து ஒரு 4-5 பேரை சேர்த்து கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். அது மக்களுக்காக கொடுக்கல.
ம்.
விஜய் கட்சிக்காரங்களாம் சேர்த்து வர வச்சு ஒரு மண்டபத்தில் கொடுத்துருக்காரு, விளம்பரத்துக்காக, ஃபோட்டோக்காக.
விளம்பரம் போட்டு
ஆமாம், விளம்பரத்துக்காக ஃபோட்டோக்காக கொடுத்துருக்காரு. அவர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேராக சந்திச்சு அவர் கொடுக்கல.
கொடுக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டியில் பெரிய மாநாடு நடத்தினாரு.
சரி,
இப்போ அந்த ஊர் மக்கள்லாம் அவருக்கு எல்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்க. அவருக்கு வந்து விருந்து வச்சாரு, மோதிரம் போட்டார், இது பண்ணாரு.
எல்லாம் நல்லா பண்ணாரு. ம்.
இப்போ அதே மக்கள் வெள்ளத்தில் பாதிப்படைஞ்சிருக்காங்க.
ஆமாம்.
ஏன் போய் பார்க்க கூட மாட்டுறாரு? ஏன் இப்படி இருக்காரு?
இல்லை, அவர் என்ன ரீசன் தெரியல. ஏன் பார்க்கல? சரி, இவ்வளோ பேர்த்த சமாளிக்க முடியாதுன்ற ஒரு காரணத்தால பண்ணல என்னன்னு தெரியல. இல்லை, நம்ம ஏன் போய் பார்க்கணும், ஏற்கனவே ஓட்டு போட்டு ஜெயிச்ச மக்களை ஜெயிச்சவங்க பார்க்கட்டும் அப்படின்னு கூட இருக்கலாம்.
ம். இப்போ அரசியல் எதுக்கு வரணும்?
இல்லை, அரசியல் வந்தாலே பொதுவாக எல்லாத்தையுமே தான் பார்க்கணும்.
ம்.
ஜெயிச்சவன் ஜெயிக்கிறோம், ஜெயிக்கல, ஓட்டு போட்டோம் போகலாம் அப்படி பார்க்கக்கூடாது. எல்லாம் பொதுவாக தான் பார்க்கணும். அரசியல் உள்ள வந்துட்டா சேவை செய்ய தான் அரசியல் வரும். அதனால வந்து அவர் பண்ணது வந்து பெரிய ஒரு மிஸ்டேக் தான். வெள்ள நிவாரண நிதி 10 பேர்த்து முன்னாடி ஊருக்கு முன்னாடி தான் கொடுக்கணும் வெள்ள நிவாரண நிதி. அதான் சரியாக இருக்கும். ஒரு கல்யாண மண்டபத்துலயோ ஒரு மறைமுகமாக ஒரு போட்டோ எடுக்கிறது அது சரியான அல்ல. இல்லை.
இப்போ இவரை நம்பி மக்கள் எப்படி ஓட்டு போட்டு 2026 வந்து தேர்ந்தெடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ ஏன் வந்து மக்களை சந்திக்கல? இப்போ இவர் வந்து எப்படி மக்களுக்காண்டி பண்ணுவார்ன்ற ஒரு ஒரு சூழ்நிலை உருவாயிருக்குல்ல. இப்போ மக்கள் கஷ்டப்படுறப்பே வந்து இவர் பார்க்கலைன்னா அப்புறம் வந்து எப்போ வந்து பார்க்க போறாரு அப்படின்ற மக்கள்கிட்ட ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
அதை இப்போ எப்படி இது பண்றீங்க?
இல்லை, அவர் வந்து விஜய் இந்த அளவுக்கு இன்னும் அவர் வளரல.
ம்.
இந்த ஒரு வெள்ள நிவாரணம் பாதிக்கப்பட்ட இடத்த உள்ள நுழையிற அளவுக்கு இன்னும் அவர் வளரல.
ம். இப்போ மாநாடு நடக்கிற மட்டும்
ஏன்னு அது வந்து திட்டம் போட்டு அலைஞ்சி ஏன்னா இல்லை. இப்போ நீங்கள் இப்போ வெள்ளாறு இந்த இடத்த விஜய் உள்ள நுழைஞ்சாருன்னா அவரால் சமாளிக்க முடியாது. அதனால என்ன பண்ணிட்டாரு, தனியாக கூட்டி போய் போட்டோ மட்டும் எடுத்துக்கிட்டாரு. அதனால அவருக்கே தெரியுது, அவருக்கே சமாளிக்க முடியும்னு அவருக்கே தெரியுது, இங்கே போன வேலைக்கு ஆகாதுன்னு அவருக்கே தெரியுது.
என்ன சமாளிக்க முடியல, அது ஏன் சமாளிக்க முடியலன்றீங்க?
ஆமாம், மற்ற கட்சிக்காரங்களாம் போய் சந்திக்கிறாங்க, இவர் ஏன் சந்திக்கல?
ம், வேலைக்கு. ம் ம் இந்த வெள்ளத்துல இறங்கி மக்களுக்கு போய் பார்த்தா தானே அந்த ஒரு கஷ்டம் என்னன்னு தெரியும்.
சந்திக்கணும், சந்திக்கல. பார்க்கணும் பார்க்கணும் கண்டிப்பாக.
சும்மா ஒரு கேமரா முன்னாடி வந்துட்டு போயிட்டா வந்து அந்த கஷ்டம் எப்படி தெரியும்?
கேமரா இது வந்து அது வந்து சரி கிடையாது.
ம்
நம்பி ஓட்டு போட்டால் அப்புறம் எப்படி மறுபடியும் எப்படி செய்வார்?
ம் எப்படி நம்பி ஓட்டு போடுவாங்க?
இது ஒரு கேள்விக்குறிதான் அது. ஆமாம்.
அப்போ இவர் நம்பி 2026 மக்கள் எப்படி அவர் ரசிகர்களே பாதிப்படைஞ்சிருக்கலாம். இப்போ அந்த ஏரியால வந்து அந்த ரசிகர்கள் கூட போய் பார்க்கலன்னா இப்போ என்ன இவர் கட்சி ஆரம்பிச்சு?
இல்லை, உண்மையில அரசியல் வேற, ரசிகர். நானும் விஜய் ரசிகர் தான்.
ம் ம் ஏ
அரசியல் விஜயெல்லாம் ஓட்டு போட மாட்டேன். இருந்தாலும் அரசியல் வேற, ரசிகர் வேற.
ம்
இருந்தாலும் வந்து அரசியல் வந்தாலும் எல்லாம் பொதுவாக தான் பார்க்கணும், வேற்றுப்பார்வை பார்க்கக்கூடாது.
ம் பார்க்கக்கூடாதா?
ஆமாம், அது வந்து அரசியல் வந்தாலே பொதுவாக பார்க்கணும். இவர் பாதிக்கப்பட்ட இடத்துல போயிட்டு இறங்கி பார்வையிட்டு இருக்கணும். பார்வையிட்டு அந்த இடத்துல ஒரு 2 பேருக்காக கொடுத்தாலும் அது ஒரு சரியா இருக்கும். அதனால
அந்த கிரவுண்ட்ல ஏன் அவருக்கு வந்து விளையாட தெரியலையா? இல்லை அவருக்கு அந்த அரசியல் அனுபவம் இல்லையா?
தெரியல, அனுபவம் விளையாட தெரியல.
ம்
உண்மையிலே அவருக்கு இன்னும் அரசியலில் கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறைய அவருக்கு இருக்குது.
ம்
போக போக தான் அவர் வந்து
அப்போ வந்து 2026 அங்கதான்ற மாதிரி இப்பயே
அதெல்லாம் 2027 அவர் இன்னும் நிறைய 26லாம் சந்திக்க வேண்டியிருக்கு. ஃபர்ஸ்ட் 26லேயே அவர்லாம் ஜெயிக்க முடியாது.
அப்போ ரசிகராக இருந்தே நீங்களே வந்து அவருக்கு ஓட்டு போட மாட்டேன்றீங்க.
இல்லை, நானும் விஜய் ரசிகர் தான். விஜய் ரசிகர் அவனை ஓட்டு போட முடியாது.
ம்
ஆமாம், நமக்கு பிடிச்ச கட்சி தான் நம்ம கொடுக்க முடியும்.
சரி சரி. அப்போ ரசிகர் ஓட்டுலாம் வருன்ற ஒரு கணக்கு வச்சிருக்காரு.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் கிடையாது. ரசிகர் வேற, அரசியல் வேற.
ம்
அவர் கணிப்பு வந்து ரசிகர்லாம் ஓட்டு போடுற அதெல்லாம் கிடையாது.
ம்
ஆனா வந்து மக்களுக்கு யாருக்கு போடுவாங்களோ அவங்களும் போடுவாங்க.
கூட்டம் சேர்த்தவங்களாம் வந்து ஜெயிக்க முடியாதுன்றீங்க, அப்படிதான் இருக்கு சொல்றாப்புல.
அதெல்லாம் கிடையாது. அப்படிதான் எனக்கு உண்மை இருக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்னை வந்து பாதிப்படையுது, இப்போ விழுப்புரம் பாதிப்படையுது, இந்த மாதிரி வந்து அடிக்க எல்லாமே மக்கள் பாதிப்படைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. இதை வந்து களத்தில் போய் படிச்சவங்க வந்து அரசியலுக்கு வந்தால் நல்லா இருக்குமா, இல்லை?